அது தண்ணி
ஜெல்லி ஜெல்லி
ஒரு குடத்துல தண்ணி எடுத்துருவா.
எப்படி எல்லாம் போ மோனிகா.
சொம்பு ஒன்று எடுத்துன்னு ரேகா, சொம்பு ஒன்று எடுத்துன்னு வா, சொம்பு. இந்தா தண்ணி மொண்டுக்குமா. மொண்டு ஊற்று. தக்காளி எடுத்துட்டு வந்து வை, இங்கே எடுத்து வந்து வை. இதுதான் இருக்குது சொம்பு. இது நொய்யுமா? இது நொய்ய மாட்டேங்குது பாரு.
சின்ன சொம்பு ஏத்தாந்து போ.
சரி, கிளாஸ் கொடுமா. என்ன எல்லாம் கூட மூடி திறந்து விட்டு வச்சுக்கிற மாதிரிமா. ஊற்றி வச்சுக்கமா.
இங்க பாரு அவள.
ம்? என்ன பண்ற?
ஏமா நமஸ்தே.
என்ன பண்றது அவங்க?
தீதி.
ஏய், இந்த பக்கம் நெருப்புக்குது.
ஐயோ.
என்னம்மா?
ஏன் ஏன் என்னது?
ஆ.
டேப்பா, வா, இங்க வா.
ஏய் ஏய் ஏய்.
இங்க வா தாத்தி.
ஏக்கா.
ஏய், நீல போய் விளையாடு.
தாத்தா உள்ள வந்து தாத்தா போய் அடிச்சு வா, விடு. தாத்தா அடிச்சு வா, போ போ போ, தாத்தாவை அடிச்சு போ. உள்ள பத்துக்கிறாங்க.
போ போ, போய் அடிச்சிட்டு வா, ஓடு போ.
தாத்தா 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 அடிச்சுட்டு வா, விடு. தாத்தா தாத்தா வந்து ஏடியா?
இல்லைங்க, ஒரு கிலோ வேணாங்க.
அம்மா.
பிரியாணிக்கு 1.5 கிலோ சொன்னாங்க, 2 கிலோ சொன்னாங்க.
சரி, போய் எடுத்துக்கோ அதுலேருந்து.
அதுக்கு அரை கிலோ தான் சொன்னாங்க சில்லி.
சரி, எடுத்துடு அப்போ 1.5 கிலோ.
இப்ப 2 கிலோ சொன்னேன். ஏம்மா?
லெக் பீஸ்.
சரி, போட்டுரு, விடு, போட்டுரு.
அப்படிதான் போடணும்.
ஒண்ணுமே உரைக்காது.
பிரியாணிக்கு லெக் பீஸ் தான் நல்லா.
கொஞ்சம் மாட்டு போச்சு.
6 கிலோ.
கட் பண்ணி போடுறது அது அதுக்கு தான் வரும் கணக்கு. நீங்க தானே காமிச்சு எடுத்துட்டு போகிறோம்.
கொத்தியா வீடியோ?
எங்க போற சாமியா? எம்மா சித்தி பாப்பா.
தண்ணி ஊத்துட்டு போறான்.
ஒரு வெங்காயம் தக்காளி அது அவங்க மாடு என்ன பேச வந்துக்கிறாங்க. அவங்க ஆத்துறவங்க ஆத்துறாங்க, நீ என்ன உட்காந்துக்கிறோம்.
எல்லாருக்கும் தான் வேலை சரியா இருக்குது.
ஈரம்.
ஏய், நீ போய மாட்டேங்க.
அனலுக்கு போடணுமா? இன்னும் ஸ்லோ இது பண்ணணுமா?
போடு போடு, தள்ளு, எரியுது.
இன்னும் திகு திகுன்னு எரியும்.
என்ன செய்யறாங்க? என்ன செய்யறாங்க?
இங்க மழை வருதா?
திருப்பிலே போச்சா?
துணி எடுக்கல தானே.
இன்னும் மழை அதிகமாக வரும்.
பின்னாடி வரணும். ம். போறதுல அப்படியே தெரியும். அத்தை அத்தை தான் அதை சாப்பாடு செய்து பாரு.
மேலே போய் துணி எடுத்துன்னு வந்து போ.
போ, நீ சும்மா தானே நின்றுக்கிற, போ. பாப்பா தூக்கினே போ. படிக்கிறது பார்க்க மட்டும் விடாத.
நான் பாபா மழை வருதுமா? என்ன நான் எப்படி
ஏய், மேலே எடுத்து போடுறீ. தூக்கி நான் கூட ஒரே ஒரே தூக்கி நான் தரேன் நான்.
பைத்தியமே குரு.
வீடியோ அப்படி அதெல்லாம் எடிட் பண்ணிட்டேன்.
கழுவே இல்லையாம்மா?
கைவணும் கைவணும். உனக்கு தேவையானது எடுத்து பார்த்துக்க, அதை எடுத்துக்கணும், கைவிக்கோ.
ஏய், இங்கே என்ன வர?
ஏய், இங்க இந்த பக்கம் வரக்கூடாது. எங்க வருது?
யாரு இது?
கேசரி பவுடர் எடுத்துன்னு வந்துட்டியாம்மா?
ஆ, அத அலசிட்டியா? என்ன பண்ண தெரியலையா? கைவினி என்ன?
இது நான்
சீ. நீங்க வரக்கூடாது.
இந்த பக்கம் கூடாது, இந்த பக்கம் கூடாது. பார்த்து உஷாரு. துணி எடுக்கிறது பெருசு இல்லை, அப்புறம் எப்படி மாறிடும்னு பார்த்துக்கோ.
கீழே வந்து சரி வா, கீழே வா.
என்ன கருப்பாகி போச்சுடா.
வா கீழே வா.
கீழே இறங்க சொன்னா படிக்கட்டுல இறங்கி வருவா.
வா வா வா.
மபி நீ எங்க போற?
டேய் டேய் டேய்.
அது ஏறி பழக்கமா.
இறங்கி வந்துச்சா?
இல்ல இல்ல.
ஆ?
இல்ல ரேகா வரா பாரு மேல. ஏறி பழக்கம் ஆக்குனீங்கன்னா வச்சுக்க, ஆள் இல்லாதப்ப மேலே ஏறுவா.
தேங்கோடா.
இங்க வா வா, கீழே வந்துரு வா.
அம்மா நேரம் எடுத்துங்கிற.
கீழே வந்து மட்டும்.
கீழே வந்து மடிச்சுக்கோ, மேலாம் வந்து படிக்காத புள்ள.
ஏப்பா போறா?
மேலே ஏறுது. மேலே ஏச்சுன்னு சொல்லு கட்டியா?
மேலே ஏறு.
துணியா?
இரு இரு இரு, இங்க நில்லு.
ஏய்.
ஏய் ஏய்.
இங்க வா, இங்க வா, தண்ணிட்டு போகுது வா. இங்க வாடியா, தண்ணிட்டு போகுது.
டா டா.
எட்டுதா தொட்டியில் இருக்கிற தண்ணி?
மண்ணுல பா, மண்ணுல விளையாடக்கூடாது. என்னாச்சு? இப்பதான் துணி மாத்தி விட்டாங்க. நீ இப்ப அழுக்காக்க போற துணியை. சரியா? யாருடா இது?
மண்ணுல கை.
ஏமாஸ்டி
பைத்தியம் அவனா இன்னைக்கு வரதான் செய்வான். என்னதான் உனக்கு ஆங்காரம் ஏறி போய் இன்னைக்கு தெரியும். ஆ போட்டில் என்ன உட்கார வச்சு போட்டில் சொல்லுவானா? அவன் குரல் கொடுக்காம இருக்கணும்.
ஏமாச்சி இங்க வா, உன் ஜட்டி எடு.
ஆள் இல்லைன்னு சொன்னா குரல் கூடாம இருக்கணும். அவன் பைத்தியக்காரனாட்டம் அப்படியே
ஏமாச்சி
மண்ணுல உட்காந்துக்கிறான் பாருவா.
ஓ ஆ அவங்க அங்கே உக்காந்துக்கின்னா அவன் நாட்டாம சொல்லின்னு இருப்பாரு நம்மகிட்ட.
இங்க வா, உன் ஜட்டி எடு ஓடியா. ஏமாச்சி
ஏமாஸ்தி
அங்கே பாரு, அம்மா கூப்பிட்டு பாருமா. பாப்பா பாரு, அம்மா கூப்பிட்டு பாரு.
போது போய் ஜெட்டி எடுத்து தம்பர், ஜெட்டி எடுத்து கொடு.
போ மடிச்சு கொடுத்தாங்க. போடு, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ.
அத கீழே வச்சுட்டு வா, கீழே
ஜட்டி எடுத்து கொடு.
மண்ணு வரும் கையில ஜட்டிலாம் ஆகு.
ஊற வைக்கணும் கொஞ்ச நேரம், அப்பதான் ரைஸ் நல்லா இதாகும்.
நீ ஒரு ஆணி முடிஞ்சால உன் கையில என்ன பண்ணு?
ஆ என்ன?
ஏ எங்க போற? ஏய் ஏய் இதா.
தண்ணிக்கு தாண்டா ஓடுது. என்னடா இது?
டேய்
தண்ணி ஏன்டா போகாத அளவுக்கு பண்ணுங்கடா, வழி பண்ணுங்கடா.
ஓ கை கட்டு, கை கட்டு. ஓ கை கட்டுறா, கை கட்டு. தீபா இரு இரு, எடுத்துறேன். என்ன
ஆஹா, 150 ரூபா மட்டும் வேணா வேணும்.
எங்கடா கல்யாணத்துக்கு போயாவா? அது கேக்குதுன்னாக்கா என்ன செய்யணும்? வேணாம் வேணாம்னு சொல்லுவேன் நீ.
சீப்பெல்லாம் வாயெல்லாம் வைக்க சீப்பு.
ஏம்பா வீட்டுக்கு இருக்காங்க, வா பாப்பா இருக்காங்க.
இந்தாங்க வா. எத்தனை ரவுண்டு சுட்டுன்னு உட்காந்துருக்கீங்க?
ஏ குட்டி அப்படியே வா.
ஏமா இது மேல மூடுற தட்டுமா?
நான் தான் 7 மணிலேருந்து பார்த்துக்கிறேன். இந்த வேலை விளையாட்டம் நான் நல்லா பார்ப்பேன்.
யார் தர ப்ரஷ் இது? ப்ரஷ் யாருதுமா அது?
தெரியல.
ப்ரஷ் பல்லு வேலை முடியாது. வா வா வா.
முடியாது பாப்பா.
போச்சா?
பாப்பா பின்னாடி அருவா முன்னாடி வாங்க வா. மண்ணில் போகக்கூடாது, மண்ணில் போகக்கூடாது.
இங்க வா. ஐயோ மண்ணில் ஐயப்பா இங்க வாயேன்.
தே
ப்ரெஷ்ஷை மண்ணில் போட்டுட்டு, மண்ணில் போட்டா ப்ரெஷ்ஷை
தே மேலெல்லாம் மண்ணு.
இதா.
வாயில வைக்கக்கூடாது பையா.
ஐயோ, ஏன்டா அப்படி பண்ணிட்ட அப்படியே? ஓ கடவுளே.
அப்படியே தண்ணி
கீழே விட்டியா? கீழே விட்டியா? இரு இரு. நான் தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ. நான் கை வச்சுன்னு வரேன்.
கை தொடச்சி கையை கையில் விட்றா.
தாத்தா கிட்ட போ.
உள்ள போய், உள்ள போ, உள்ள போ.
மண்ணுடா மண்ணுடா கை
மேல கை மேல கை மேல.
அவனா
சரிப்பா, சரி வா, கை கழுவு வா. வா, கை கழுவு வா.
நான் அங்க எடுத்து மாட்டி இங்க எடுத்து இங்க எடுத்து மாட்டேன். இதை அங்க மாட்டு தான் மாட்டு அது சொல்லிட்டேன்.
ஏய்
இது முத்து போன காசு
எங்கடா
பின்னாடிக்கிறாங்க.
அப்பா இந்தா இந்தா.
முத்தியா?
அப்போ கை கழுவு வந்துரு போ.
ஓ, அந்த காலம் தான்
எம்எஸ்சியா கை கழுவு போ. கை கழுவு அப்பா இருக்கிறா போ.
ஓ, அதுதான் அவங்களுக்கு இது பிரிச்சு பார்த்தேன். சரி, ஏதோ நமக்கு போதா ஏற்கிறாங்க பாரு. காசு கொடுத்தா சொல்ல சொல்லுங்க.
இந்தா, இந்தா. ஐயோ, மறுபடியும் வந்து உக்காந்துட்டியா?
அவன் என்ன?
மண்ணில் தான் விளையாண்டுங்கிறாவா.
ஜூ.
மண்ணு துணி துணி எப்படி ஆயிடுச்சு பாரு.
ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படி ஆயிடுச்சுன்னு. இது என்ன துணி இது? ஆ, என்ன துணி இது?
ஒரு துணி இல்ல.
மண்ணு ஆக்கிடுச்சு போ.
ஆமா, மண்ணுல விட்டுட்டு மண்ணாக்கிச்சுன்ற.
இப்ப நீ தூக்கின்னு வரையா? எதுக்கு போறதுக்கு தானே எடுத்துன்னு வர?
ஏன் நான் எங்க போறதுக்கு எடுத்துன்னு வரேன்?
துணி எப்போ தானே
வேற எதனா துணி போட்டு விட வேண்டியதுதானே. அது என்ன மண்ணுல விளாட?
பேண்ட் போட்டா
இப்போ தாண்டா போட்டுச்சு.
அது ஈரமா இருந்தா இதுதான் போட்டுருவேன். கைக்கு
எத்தனை முறை தான் கை கழுவுறது?
அம்மா தண்ணி ஊத்தணுமா? என்ன பண்ண போற? அம்மா எங்க இப்ப என்ன பண்ண சொல்லு.
ஆ, வேற வேற மூடி போட்டு மூடி விட்டுருவேன்.
இப்பயா டக்குனு மூடு.
வெறும் அடுப்பு.
சாப்பாடு போட்டு பாயா. ஏய், என்ன சாப்பிட்ற? எனக்கு கூட எனக்கு என்னது இது? தோசையா? எனக்கு குடு. எனக்கு குடா எனக்கு.
மணி 5 மணி ஆக போகுது. வெளியில ஒரு ஆள் கூட இல்லைனாக்கா அந்த பயிர் என்ன பண்ணலாம்? அதான் 4 மணி ஆகுதா? காலம்பரம் நான் 7 மணிக்கு போய் வந்துடலாம். அதான் வந்து பாருங்க.
ஆ, டக்கு ஊத்துமா இப்ப.
ஏன்னா இவங்க சரி, நீ புதுசாக வந்தாங்க, அவங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு போறவங்க. அவருக்கு இல்லைன்னா வேலை.
பண்ணிட்டியா? இது பண்ணிட்டியா? தானே மூட போறியா? மூடுவியா?
ம்.
மணி 4 ஆயிடுச்சு. இதெல்லாம் போய் என்ன பண்ணுவாங்க?
5.
அம்மா, நாளைக்கு கூட அங்கே நடந்து போய் வாங்கம்மா. நீ போக வேணாம்மா, குளிக்க போச்சுமா.
நாளைக்கு போய் வருவேன், டைம் வரல.
மணி 5 மணி ஆக போகுதுமா.
அப்பா அப்பா.
5 மணி ஆக போகுது, நீ போக வேணாம், நாளைக்கு போக வேணாம்.
என்னடா அவனுங்க ஆத்திரம் வந்து தாக்கத்தான் சொல்கிறேன்.
5 மணி தான் ஆகல.
அதான் ஆக போகுது.
ம், ஆ, போகலாம்.
3 ஐம்பது
4 போதா?
நாளைக்கு போகணும்னா சரி, எங்க அவன் அம்மாட்ட அதை வாங்கி கொடு.
ம். தாக்கா கம்முனே போகலாம் முடியும்.
செம்பராஜ் பணம் பார்த்து வாங்கி கொடுத்தாரு, நான் என்ன பண்ணுவேன்?
வந்தானே அந்த பையன் அவ மருமக வந்து எப்பயுமே வராது.
போனாங்க நான் என்ன பண்ணிட்டு
எப்பயும் வராது. அது
மூணு தோசை ரெண்டு இட்லி. ஆனா உங்க போயிட்ட பாரு. மூணு தோசை ரெண்டு இட்லி. டைம் பாரு. ஆனா உங்க சாவடிக்கிற நான் தான்.
ரேகா, அந்த இதை திறந்து விடுறியாய்?
இதுவே நான் 3 12 நான் 3 8 36 இட்லி 36 தோசை துண்ணு நான்லாம்.
போக வேண்டியதானே, எதனா பிச்சை எடுத்துக்கணும்.
இவளுக்கு பசி எடுத்தா மத்தவங்க பூரா சாவடிக்கிற நான் தான் துண்ணு. உனக்கு பசி எடுத்தா மத்தவங்க பூரா சாவடிக்கிறா என்ன தப்பு?
அடுப்பில் குச்சி வச்சு விட்டியா? இது சக்கை மாதிரி இருக்கும். இதில் அதிகமாக போடுறது இது திமிரு ஓட்டம். இதில் இருக்கிறது அதிகமாக தின்ன மாட்டாங்க. சில்லி போட்டால் கூட தின்னுங்க. அதனால தான் சில்லிக்கு நான் தனியாக இது பண்ணேன்.
ஒரு கிலோவா?
அதுக்குன்னு 1 கிலோ போதுமானது. சக்கை மாதிரி இருக்கும்.
அப்புறம் அரிசி அம்மாத்திரம் இருக்குதேடா.